Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 1 ஏக்கரு 11 சென்ட் வந்து பார்த்திங்கன்னா லேண்டு சேலுக்கு வந்திருக்குதுங்க. பார்த்துக்குங்க, இந்த லேண்டு தான் கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஃபென்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 1 ஏக்கரு 11 சென்ட்டுமே நீட்டாக ஃபென்சிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. தார் ரோட்டில் இருந்துங்க ஜஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸுங்க. ஒரு 50 மீட்ரு உள்ளே வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தடம் வந்து நல்ல பெரிய தடம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா கண்டெய்னர் லாரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாரி ப்ளஸ் ஒரு காரு ரெண்டுமே அட்டன் டைம் போய் வரலாம். அந்தளவுக்கு நல்ல பெரிய தட வசதியோடு தான் இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமி. நீங்கள் வந்து இந்த தென்னை மரம் வைக்கிறதுக்கு, அது போக வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த பிளான்ட்டு, அது போக வந்து நீங்கள் எதாவது வந்து நம்ம விவசாயம் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த நாட்டு வெங்காயம் என்ன போட்டிங்கனாலும் வருங்க. உங்களுக்கு அது மண் வந்து அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு அருமையான மண்ணுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கராவுக்கு நல்ல பெரிய குளம். அந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை மழை பெஞ்சுதுன்னா ஒரு வருஷத்துக்கு தண்ணியே போகாதுங்க. அந்தளவுக்கு வந்து குளம் இருக்கிறதுனால இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 700 அடி போர் போட்டு வச்சுருக்கிறாங்க. தண்ணி 250 அடியிலேருந்து ஒரு 350 அடிக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மேலால் இருக்குதுங்க. நீங்கள் வந்து ஒரு 2 லட்ச ரூபா செலவு பண்ணி, சரி 2.75 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சர்வீஸ் வாங்கினீங்கன்னா அழகாக அந்த தண்ணி எடுத்து நீங்கள் 1 ஏக்கரா 11 சென்டில் என்ன வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, பாருங்கள், இது ஜலமூலையில் வந்து நம்ம காட்டுக்குள்ளே உள்ள வர தடம். இந்த தடத்துலேருந்து அப்படியே வெளியில் போனோம்னா உங்களுக்கு வந்து அந்த 50 மீட்டர் சொன்னேன் இல்லைங்களா, தார் ரோடு, ஜஸ்ட் ஒரு 50 மீட்டரில் தார் ரோடுங்க. வீடியோட எண்டுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குங்கிற லொக்கேஷன் எக்ஸாக்டாக உங்களுக்கு சொல்கிறேன் நான். பாருங்கள், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் வந்துட்டோம். இது வந்து தடங்க. தடத்தை ஒட்டின மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா பெரிய குளம். பாருங்கள், அந்த குளத்தை காட்டுறேங்க. எந்த அளவுக்கு பாருங்கள், நல்லா ஆழமாக வெட்டி வச்சுருக்கிறாங்க. மழை பெஞ்சுதுன்னா தண்ணிக்கு குறைபாடே இருக்காது. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய குளம். பாருங்கள், தெரியுதுங்களா, மண் எடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது ஃபுல்லாமே பெரிய குளம் தான். அதனால் தண்ணிக்கு உங்களுக்கு பஞ்சமே இருக்காதுங்க. கரெக்டாக Gudimangalam 4 ரோட்டில் இருந்துங்க இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு அதிகபட்சமாக 5 நிமிஷம் ட்ராவல் தானுங்க. கரெக்டாக லேண்டுக்கு வர கிலோமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6.5 கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டுக்கு வர்றதுக்கு. பாருங்கள், இது ஃபுல்லாமே கிழக்கு பார்த்து பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இது ஃபுல்லாக தடம் கவர் ஆகிக்குங்க. இது வந்து இது போக இன்னி ஒரு வந்து ஒரு 10 சாலைகளுக்கு போகிறதுக்கு இதான் தடம். கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குது. உங்களுக்கு 100% வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரோட விலைங்க 43 லட்ச ரூபா ஃபைனலாக வந்தால் கொடுத்துடலாம் அப்படிங்கிறாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க. 45 ரூபா விலை சொல்கிறாங்க. ஒரு 43 ரூபா வந்து ஃபைனலாக கொடுத்துருவாங்க. பாருங்கள், டை ஸ்கொயராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபென்சிங் எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். நல்லா அழகாக இருக்குங்க பூமி. உங்களுக்கு வந்து ஓட்டமடம் அப்படிங்கிற ஜென்சன்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 3 கிலோமீட்டர் ஒரு லேண்டுக்கு வர அருமையான லேண்டுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது மாதிரி 1 ஏக்கரு 11 சென்ட்டுமே சேர்த்தியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 43 ரூபாய்க்கு ஃபைனலாக கிடைக்காதுங்க பூமி. உங்களுக்கு அந்த ஓட்டமடம் நான் சொன்னேன் இல்லைங்களா ஜென்சனு, அந்த ஜென்சன் காட்டுறேன் பாருங்க.
ரொம்ப நியரஸ்ட்டாக தான் இருக்குதுங்க. ஓட்டமடத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பூமிக்கு வர்றதுக்கு ஒரு 3 கிலோமீட்டர்னால் அதிகபட்சம் ஒரு 5 நிமிஷம் ட்ராவலில் வந்து பூமிக்கு வந்துடலாங்க. பாருங்கள், இதுதான் வந்து ஓட்டமடம் ஜங்ஷன் இருங்க காட்டுறேன், பார்த்துக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் போகிற நல்ல பெரிய மெயின் ரோடுங்க. தேசிய நெடுஞ்சாலை NH ரோட்லேருந்துங்க அப்படியே லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா 5 நிமிஷம் ட்ராவலில் பூமிக்கு போயிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி போகிற மெயின் ரோடுங்க. இந்த ரோட்லேருந்து கட் ரோட்டில் திரும்பினீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு 2 மினிட்ஸில் லேண்டுக்கு போயிடலாம்.
ஒரு 5 நிமிஷம் போயிடலாங்க.